அருள்மிகு விஜயராகவ சுவாமி ஆலயம் மேல்பாதி அற்புதமான திவாகர பூஜையானது மிகவும் சிறப்பான முறையில் இவ்வாலயத்தில் இன்று ஏகாதசி தினமாக அற்புதமாக காலை சரியாக 7:20 மணி அளவில் சரியான முறையில் சுவாமியோடைய திருமுகத்துக்கு நேராக சூரியனுடைய ஒளியானது வந்து படக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. இவ்வாலயத்தில் நேற்றும் இன்றும் சூரிய ஒளி சரியாக இப்போ சுவாமியோடைய முகத்தில் படுமாறு அமைந்துள்ளதால் இது திவாகர பூஜை என்று சொல்லப்படக்கூடிய உதய மார்த்தாண்ட பூஜைன்னு சொல்லுவார். சூரிய பெருமானுடைய ஒளியானது ஒவ்வொரு ஊரிலையும் ஒவ்வொரு நேரத்தில் அமையும். இந்த மேல்பாதி கிராமத்தில் இருக்கக்கூடிய விஜயராகவ சுவாமி ஆலயத்திலே சரியாக 7:20 மணி அளவிலே இந்த சூரிய ஒளியானது 7:10 மணி அளவுக்கு சரியாக பெருமானுடைய முகத்தில் இந்த சூரியனுடைய ஒளி பிரகாசமானது கீர்த்தானது சுவாமி மேலே விடக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வான நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. அனைத்து பக்தர்களும் இதை கண்டு களித்து எல்லாம் வல்ல ஸ்ரீ விஜயராகவ சுவாமியுடைய அனுகிரகத்துக்கு பார்த்த முடியாது கேட்டுக்கிறோம். சரியாக மாசி மாதம் வரக்கூடிய ஏகாதசி அன்றும் நேற்று தசமிலையும் இன்று ஏகாதசிலையும் சரியான முறையில் சுவாமியோடைய ஆலயத்திலே சூரியனுடைய வழிபாடானது சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. அனைவரும் இந்த வழிபாட்டை கலந்து கொண்டு எல்லாம் வல்ல விஜயராகவனுடைய அனுகிரகத்துக்கு பார்த்த முடியாது கேட்டுக்கிறோம். சரியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் கிழக்கு நோக்கி ஆலயம், அற்புதமான கிராமம் மேல்பாதி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆலயம் இது. கிழக்கு நோக்கிய ஸ்தலம். அதனால் சூரிய ஒளி காத்தால உதய நேரத்தில் சுவாமியோட முகத்தில் சரியான அளவில் வந்து அமையிறது. பாருங்கள், அந்த ஒளி கீற்று எப்படி அழகாக சன்னதிக்குள்ளே வருதுன்றது சன்னதியோடைய வெளி மண்டபத்திலேருந்து பார்க்கலாம். அழகாக சுவாமி கர்ப்ப கிரகத்தில் அந்த சூரியனுடைய ஒளி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கிராமத்தோடைய கோவில். சுபம் பவத்து.